கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு தன் நிருபத்திலே எழுதுகிறார். வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் நன்மையும் தீமையும் நிரம்பினதாய்த்தான் காணப்படும் என்பதை ஒரு மனிதன் நன்றாக, ஒரு விசுவாசி நன்றாய் புரிந்து கொண்டால் கர்த்தரோடு கூட உள்ள அவனுடைய வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமாய் காணப்படும். இதை விளக்குவதற்காக ஒரு சிறு சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லிட விரும்புகிறேன். ஒரு விவசாயி ஒருவர் தன்னிடத்திலிருந்த ஒரு சிறிய நிலத்தில் அவர் பாடுபட்டு உழுது விதைத்து அதனால் வருகின்ற சொற்ப வருமானத்தில் அவர் வாழ்ந்து கொண்டு வந்தார். ஒரு நாள் இவருடைய வீட்டில் இருந்த ஒரு குதிரை காணாமல் போய்விட்டது. காணாமல் போன செய்தி அக்கம்பக்கத்தில் இருக்கிறவர்கள் அனைவருக்கும் தெரிந்த பொழுது, இவருக்கு என்ன கஷ்டகாலமோ, என்ன இப்படி சம்பவிக்கிறது, இருந்த ஒரு குதிரையும் காணாமல் போய்விட்டது என்று அவருடைய நேரம் காலத்தை குறித்து அவர்கள் பேசினார்கள். இவர் ஒன்றுமே பதில் சொல்லவில்லை. இருக்கட்டும் இருக்கட்டும் என்று மாத்திரம் சொன்னார். அடுத்த நாள் பார்த்தபொழுது காணாமல் போன இந்த குதிரை வேறு 3 குதிரைகளோடு கூட தன் வீட்டிற்கு வர கண்டதை பார்த்தவுடனே அக்கம்பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம், உனக்கு என்ன ஒரு குதிரை இருந்தது, இப்பொழுது 4 குதிரைகள் இருக்கிறது, உனக்கு நல்ல காலம்தான் என்று பேசினார்கள். உடனே அதற்கும் இவர் இருக்கட்டும் இருக்கட்டும் என்று சொன்னார். ஒரு வாரம் கழித்து தன்னுடைய ஒரே மகன் ஒரு குதிரையின் மேல் ஏறிக்கொண்டு சவாரியாக கொஞ்ச தூரம் அவன் சென்றான். அப்படி சென்ற பொழுது அவன் குதிரையின் மேலிருந்து கீழே விழுந்து தன் கால் எலும்பு முறிந்து படுத்து கிடந்தான். வந்தவர்கள் சொன்னார்கள், உன் குதிரை போனது, அது 3 குதிரை அழைத்து கொண்டு வந்தது, உன் மகனை கால் ஒடிக்கவா, உனக்கு நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை என்று அவர்கள் சொன்னபோது இந்த விவசாயி இருக்கட்டும் இருக்கட்டும் என்று மாத்திரம் சொன்னார். ஒரு நாள் தேசத்திலே ஒரு பெரிய யுத்தம் ஏற்பட்ட பொழுது அரசாங்கம் ஒரு அறிவிப்பை அறிவித்ததாம். அது என்னவென்று கேட்டால், ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற மூத்த மகன் போருக்காக வர வேண்டும் என்கிற ஒரு நிபந்தனை விதித்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று மூத்த பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்தார்களாம். இந்த விவசாயினுடைய வீட்டிற்கு வந்தபோது அந்த விவசாயினுடைய மகன் காலொடிந்து படுத்திருப்பதை பார்த்து ஐயோ பாவம் என்று அவனை அப்படியே விட்டுவிட்டு போய்விட்டார்களாம். ஊரெல்லாம் பார்த்தது, உனக்கு மிகவும் நல்ல காலம்தான், உன்னுடைய ஒரு மகனை நீ போருக்கு அனுப்பாமல் நீ பாதுகாத்தாயே, உனக்கு நல்ல காலம்தான் என்று சொன்னார்களாம். இருக்கட்டும் இருக்கட்டும் என்று சொன்னார். எது நடந்தாலும் தன் வாழ்க்கையில் நன்மைக்கே என்று இவர் அறிந்ததினால் எல்லாவற்றிலும் அவர் சமநிலையை எடுத்துக்கொண்டார். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, நம்முடைய வாழ்க்கை எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். முறுமுறுப்பா இல்லை ஆனந்த சந்தோஷமா? தேவனோடு கூட எப்பொழுதும் ஒப்புரவாகி சந்தோஷத்தோடு கூட இருப்போம். பரலோக சமாதானத்தை நம் வாழ்வில் காண்போம். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.